தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இழிவாக பேசிய திக.வைச் சேர்ந்த ஓவியா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். குனியமுத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை திக. வை சேர்ந்த ஓவியா என்பவர் இழிவாக பேசிய வீடியோ ஒன்று கடந்த வாரம் வெளியாகி வைரலாகியது. இதையடுத்து திக. வை சேர்ந்த ஓவியா மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்டத்தில் வசிக்கும் தேவேந்திரகுல சமூக மக்களின் சார்பாகவும் பல்வேறு அமைப்புகள் சார்பாகவும் கடந்த 25ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்திலும் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் குனியமுத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சார்பில் ஊர் பெரியதனக்காரர்கள் ஆர். ராஜமாணிக்கம், வி. பாலதண்டாயுதம், என். சேதுபதி, சமூக தலைவர்கள் எம். ஈஸ்வரன், கே.எல். ரகுவீரமணி, ஆ. சக்திவேல், சமூக செயலாளர் எம். ராஜேந்திரன் மற்றும் சமூக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் கோவை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் சரவணகுமார் அவர்களிடம் புகார் மனு அளித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
அனைத்து பெரியோர்களுக்கும் வணக்கம். தமிழ் மொழியை மட்டும் தாய்மொழியாக கொண்டு உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தேவேந்திர வேளாளர் சமூகம் மிகவும் பண்பாடும் பாரம்பரியமும் கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களது சமூகத்திற்கு ஒரு பெரிய இழுக்கு நேர்ந்துவிடும் அளவிற்கு ஒரு அவமானத்தை கொடுத்திருக்கிறார் ஒரு அருமை சகோதரி ஓவியா வள்ளிநாயகம் என்பவர்கள். திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் ஒரு சபையில் பேசும்போது அவை அடக்கம், சபை நாகரிகம் இவையெல்லாம் கருத்தில் கொண்டு பேசாமல் என்னதான் ஒருவர் எழுதி வைத்திருந்தாலும் அந்த வார்த்தைகள் எல்லாம் இப்போ நம்ம ஒரு ஆண்களால் கூட அந்த வார்த்தையை உபயோகித்து பேச முடியாது. ஒரு பெண்மணி அவர்கள் அந்த வார்த்தையை, ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தையை சபையில் எங்கள் சமூகத்தை இழிவாக பேசியிருக்கிறார். இது வீடியோவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த வார்த்தையை சொல்ல தயாராக இல்லை. பார்த்து கொள்ளுங்கள், அந்த வார்த்தை அவர் எப்படிப்பட்ட வார்த்தையை எங்கள் மீது திணித்திருக்கிறார் என்று. அப்படிப்பட்ட அந்த பெண்மணி மீது நாங்கள் சட்ட ரீதியாக ஒரு அகிம்சா வழியில் எங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இன்று வரை எந்த நடவடிக்கையும் அவர்கள் மீது எடுக்கப்படவில்லை. அவர்கள் சார்ந்திருக்கும் அமைப்பும் சரி, அவர்களும் சரி, இதற்கு வருத்தமோ இல்லை வேறு எந்த விதமான எங்களுடைய மன அமைதிக்காக எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் நாங்கள் இப்போது குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் எங்கள் குனியமுத்தூர் தேவேந்திர வேளாளர் சமூகம் 3 ஊர் பெரியக்காரர்களும் எங்கள் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து, சமூக ஆர்வலர்களும் அனைவரும் இணைந்து எங்கள் சார்பாக அவர்களை சட்டப்பூர்வமான ஓவியா, திருமதி ஓவியா அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு புகார் மனு ஒன்றை அளித்துள்ளோம். மேலும் இந்த புகார் மனு மீது அவர்கள் உங்களுக்கு நாங்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கையை தருகிறோம், எடுத்து தருகிறோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இது தவறும் பட்சத்தில் நாங்கள் அமைதியான முறையில் உண்ணாவிரத போராட்டம் குனியமுத்தூர் மேற்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்கள் சமூக அமைப்பை சார்ந்த கோவை மாவட்ட அளவில் ஒரு வருகின்ற 12ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்படுத்தி உள்ளது. அதிலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு, திரளாக கலந்து கொண்டு அமைதியான முறையில் அந்த ஆர்ப்பாட்டத்தையும் கலந்து கொண்டு பங்கெடுத்து சிறந்த முறையில் நம்ம நடத்தி கொடுப்போம் என்றும் கூறிக்கொள்கிறேன். நன்றி.